டிஜிட்டல் மற்றும் போக்குவரத்து அமைச்சு இணைந்து முன்னெடுக்கும் இவ்வேலைத்திட்டம் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தலைமையில் இன்று ஆரம்பமானது. பஸ் கட்டணத்திற்காக பணம் செலுத்தும் போது மிகுதி பணம் கிடைக்காமை பாரிய பிரச்சினையாக இருந்த நிலையில் அதற்கு தீர்வாக வங்கி அட்டையினூடாக பஸ் கட்டணம் செலுத்தும் முறைமை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இங்கு தெரிவித்தார். தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் தலைவர் ஜே ஏ சந்திரபால உள்ளிட்ட பலரும் இதில் இணைந்திருந்தனர்.
මේ වැඩසටහනේ තිබෙන ප්‍රධානම ප්‍රයෝජනය මම හිතනවා
இந்த வேலை திட்டத்தின் பிரதான பலன் பஸ் உரிமையாளர்களுக்கே கிடைக்கும். தொழில்துறை என்ற வகையில் அவர்களுக்கு இது நன்மை பயக்கும். புதிய தொழில் முனைவோருக்கு இதற்குள் வருவதற்கு கவரும் செயற்பாடாக இது இருக்கும் என எதிர்பார்க்க. இரண்டாவது, நடத்துனர்களுக்கு இது நன்மை பயக்கும். ஒவ்வொரு நாளும் சப்தமிட்டுக் கொண்டு பல நெருக்கடிகளை அவர்கள் சந்திக்கிறார்கள். சில மோசடியான வேலைகளை செய்கின்ற பயணிகளும் இருக்கின்றார்கள். அதனால் கார்டு மூலம் கட்டணத்தை செலுத்துவதால் மிகுதி பணம் செலுத்த வேண்டிய தேவையில்லை. இங்கு வந்துள்ள வங்கிகள் மற்றும் அட்டை நிறுவனங்களிடம் நாம் ஒரு கோரிக்கையை முன்வைக்கின்றோம். இந்த வர்த்தகத்தை கண்டுபிடித்தது நாம். எந்த வங்கியும் வந்து இதனை அறிமுகப்படுத்துமாறு என்னிடம் பேசவில்லை. இது உங்களுக்கு ஒரு வர்த்தக வாய்ப்பு, இலங்கைக்கும் நல்ல விடயம். இந்த அட்டை கொடுப்பனவின் ஊடாக பயணிகளுக்கு எந்த ஒரு பணமும் கிடைக்காது. பயணிகள் இதற்காக தரகு கட்டணத்தை செலுத்துவதில்லை. பயணிகளுக்கு பயண தூரத்தின் கட்டணம் எவ்வளவோ அவ்வளவே செலுத்த வேண்டும். ஒரு சதமேனும் மேலதிகமாக செலுத்த வேண்டியதில்லை. இதில் வங்கியின் வாடிக்கையாளராக பஸ் உரிமையாளர்களே இருக்கின்றார்கள். நாம் கோருவது என்னவென்றால் இதற்கான ஒரு சேவை கட்டணம் உள்ளது, அதனை கொஞ்சம் குறையுங்கள். காரணம், உங்களுக்கு புதிய வாடிக்கையாளர்கள் வருவார்கள், உங்களுடைய மொத்த வருமானம் அதிகரிக்கும்.
පොස් මැෂින් එකක් කියන්නේ අලුත් කඩයක් හම්බුණා වගේ, අලුත් බිස්නස් එකක් හම්බුණා.
இந்த புதிய வேலைத்திட்டம் தொடர்பில் பஸ் சங்கங்களும் பொதுமக்களும் கருத்து வெளியிட்டனர்.
සිස්ටම් එක අපි ගේන්න ගොඩක් කතා කර කර හිටියා. ඒ වුණාට දැන් මේ
பொதுமக்களுக்கு மிகுதி பணம் கிடைக்காத பிரச்சனையை தீர்க்க கார்டு முறைமையை கொண்டு வருவதற்கு நாம் பல சந்தர்ப்பங்களில் பேசியுள்ளோம். எனவே இப்போது அது அமலுக்கு வருகிறது. இது தொடர்பில் நாம் மகிழ்ச்சி அடைகிறோம். இது பொதுமக்களுக்கு மிகவும் நன்மை பயக்கும். பணத்தை கையில் கொண்டு செல்ல வேண்டிய தேவையில்லை. இது சிறந்த வேலை திட்டம். இதற்கு நாம் ஒத்துழைப்பு வழங்குவோம்.
මගී ජනතාවට හුරු වුණාම ලේසි, කොන්දොස්තරටත් හුරු වුණාම මේක ගැටලුවක් වෙන්නේ.
ස්තුතිවන්ත වෙනවා. මොකද අපි බස් හිමියන් විදිහට අපි දීර්ඝ කාලයක්
இதற்கு அரசாங்கத்திற்கு நன்றி தெரிவிக்கின்றோம். பஸ் உரிமையாளர்களாக நீண்ட காலமாக இந்த முறைமையை நாம் எதிர்பார்த்திருந்தோம். நாம் அரசாங்கத்திற்கு இதற்கு ஒத்துழைப்பு வழங்குவோம். நாம் அரசாங்கத்திடம் கோருவது வங்கிக்கும் நாம் செலுத்தும் தரகு பணத்தை குறைத்து அந்த நிவாரணத்தை பஸ் உரிமையாளர்களுக்கு பெற்றுத்தாருங்கள் என்பதாகும்.
මේ කාර්යයට පූර්ණ දායකත්වය, පූර්ණ සහයෝගත්වය අපි.
நெடுந்தூர பஸ்கள் பயணத்தை ஆரம்பிப்பதற்கு முன்னர் சாரதிகள் விஷ போதைப் பொருளை பயன்படுத்தியுள்ளார்களா என்பதை சோதனைக்கு உட்படுத்தும் நடவடிக்கையும் இடம்பெறுகின்றது. இதற்கென போக்குவரத்து வைத்திய பிரிவின் நடமாடும் பரிசோதனை வாகனம் பயன்படுத்தப்பட்டுள்ள நிலையில் அதன் ஆரம்பமும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தலைமையில் இடம்பெற்றது.
මේ වගේ මොබයිල් බස් ගණනාවක් පළාත් සභාවල
இவ்வாறான நடமாடும் பஸ்கள் பல மாகாண சபைகளிடம் உள்ளன. இது கொழும்பில் மாத்திரமல்ல. இவ்வாறு ஆய்வக வசதியுள்ள பஸ்களை பயன்படுத்தி ஒவ்வொரு மாகாணங்களிலும் தேசிய போக்குவரத்து வைத்திய நிறுவனத்தோடு இணைந்து இந்த விடயத்தை முன்னெடுக்க எதிர்பார்க்கின்றோம். போதைப் பொருள் பயன்படுத்தும் சாரதிகள் தொடர்பாக பிரச்சினை மிகப்பெரியது. இது ஓரளவு அதற்கான தீர்வாக இருக்கும் என எதிர்பார்க்கின்றேன்.
සුවිශාල ප්‍රශ්නයක් මේ මත්ද්‍රව්‍ය පාවිච්චි කරන රියදුරන්ගේ ගැටලුව. කොන්දොස්තර.
இதேவேளை மாக்கும்புர பல்நோக்கு போக்குவரத்து மத்திய நிலையத்தில் ஆரம்பமாகும் நெடுந்தூர பஸ் வண்டிகளை பயணத்திற்கு முன்னர் சோதனை செய்யும் மத்திய நிலையத்தையும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க பார்வையிட்டார்.